ரஜினியின் கூலி படம் வெற்றியடைய மதுரை ரஜினி ரசிகர்கள் மண் சோறு சாப்பிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தியுள்ளனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் 171வது திரைப்படமான கூலி நாளை திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் ஆகியோர் நடிப்பில் நாளை உலகம் முழுவதும் கூலி திரைப்படம் வெளியாக உள்ள நிலையில் ரஜினி ரசிகர்கள் கொண்டாட்டங்களிலும் வேண்டுதல்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கூலி திரைப்படம் வெற்றியடைய மதுரை திருப்பரங்குன்றம் வெயிலுகந்த அம்மன் கோவிலில் ரஜினி ரசிகர்கள் மண்சோறு சாப்பிட்டு கோவிலை சுற்றி உருண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து கூலி படத்தை வரவேற்கும் விதமாக கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு புளியோதரை, பொங்கல் உள்ளிட்டவைகளை அன்னதானமாக வழங்கினர். இதையடுத்து பேசிய அவர்கள் ரஜினி அனைத்து ரசிகர்களின் குடும்பத்தினருடனும் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
விழா 50வது வருஷம் ஆச்சு திரையுலகில் வந்து அபூர்வராகங்கள் இன்னைக்கு கூலி வரைக்கும் 50 வருஷமா இது வரைக்கும் உலக நாட்டில் வந்து எந்த ஒரு நடிகர் வந்து கதாநாயகனா நடிச்சது கிடையாது. தலைவர் வந்து 150 வருஷம், அதாவது வந்து எல்லாரும் 100 வருஷம், நாங்கள் 150 வருஷம் வாழணும், நாங்கள் 100 வருஷம் வாழ்ந்தா போதும். எங்களுடைய கடைசி கூலி படம் மாபெரும் வெற்றி பெறணும். இதே இடத்துல வந்து பல முறை வந்து பல படத்துக்கு வந்து மண்சோறு சாப்பிட்ருக்கோம், அங்க பிரச்சனை பண்ணியிருக்கோம். நாங்கள் சொன்னதெல்லாம் அந்த அம்மன்ட்ட நடந்திருக்கு. இந்த வட்டமும் வந்து இன்னைக்கு காலையில கூட வந்து வேண்டுதல் பண்ணிட்டு போனோம். இந்த வட்டம் இந்த படம் வந்து கூலி படம் வந்து 1200 கோடி கிராஸ் பண்ணு வேண்டிக்கிட்டு மண்சோறு சாப்பிட்டு அங்க பிரச்சனை பண்ணியிருக்கோம். இது போக எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து இந்த மதுரை மாவட்டத்தை தவிர தமிழ்நாடு முழுவதும் இருக்க குடும்பத்தோட தலைவர் ரசிகர்களை பூரா குடும்பத்தோட ஒரு புகைப்படம் எடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம்.
இந்த முதல் படை வீட்டில இருந்து இந்த வேண்டுகோளை தலைவருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள் தான்.
அன்பான வேண்டுகோளா வைக்கிறோம்.
நாங்க வந்து தலைவரை கட்டாயப்படுத்தல. இது சரவணன் மூலமா, அன்னை மூலமா இது அன்பான வேண்டுகோள்.
இல்ல இல்ல, அன்பான வேண்டுகோள்ன்றாரு.
தலைவர்கிட்ட வந்து நாங்க கட்டாயப்படுத்தல. தலைவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து உண்மையா தலைவருக்காக இது வரைக்கும் நாங்க உண்மையா இருக்கோம். அந்த ரசிகர்களை கூப்பிட்டு குடும்பத்தோட தலைவர் போட்டோ எடுக்கணும். கூலி படம் வந்து அரங்க அதிருது, தமிழ்நாடுல உலகமெங்கும் அரங்க அதிர்ந்துகிட்டே இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல அனைத்து ஷோவும் ஃபுல்லாயிருச்சு. அதனால 14ஆம் தேதி நீங்க வாங்க. படம் அனைத்து தேட்டர்லையுமே அண்ணே எல்லாருமே நல்லபடியா இது பண்றாங்க. எல்லா தேட்டர்லையுமே படம் ரொம்ப பரபரப்பா இருக்கும். வந்து நீங்க அன்னைக்கு வாங்க பாப்பா.
என்ன இப்ப நீங்க கடந்த வருஷமும் இதே கோரிக்கை வச்சிருந்தீங்க, இந்த மாதிரி வந்து எல்லாரையும் கூப்பிட்டு போட்டோ எடுக்கணும்.
ஆமா,
ஆனா திருமங்கலத்துல ரஜினி கோயில் ஒருத்தர் கட்டியிருக்காரு. அவர் வந்து உடனே வந்து அவங்க தலைவர் கூப்பிட்டு பார்த்துட்டாரு. இப்போ உங்களை பார்க்கல, ஆனா நீங்க தொடர்ந்து வந்து இந்த கோரிக்கை வச்சுட்டே இருக்கீங்க. நீங்க உங்க மேல இருந்து அவரோட பிஏ மூலமா ஏதாவது ரீச் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்கீங்களா?
இல்ல கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க, கூப்பிடுறேன்னு
ஏன்னா தொடர்ந்து ஒரு கோரிக்கை
கூப்பிடுறேன் இருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
அதாவது வந்து
நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம்.
அவர் எல்லாம் ஒருத்தர் எடுக்கிறதுக்கு இல்ல, ஒருத்தர் எடுக்கிறதுக்கு இல்ல, எல்லாரும் எடுக்கணும்ல, எல்லாரும் எடுக்கணும்.
அவர் வந்து சிங்கிள் மேன், அவர் வந்து சிங்கிள் மேன், அவரை கூப்பிட்டு எடுக்க நாங்க எல்லாரும் எடுக்கணும்ன்ற.
தமிழ்நாடு முழுவதும் தலைவருக்காக உண்மையா இன்ன வரைக்கும் இருக்கிற ரசிகர்களுடைய குடும்பத்தை தலைவர் கூப்பிட்டு போட்டோ எடுக்கணுன்றது எங்களுக்கு இந்த 50வது பொன்விழா ஆண்டுல இந்த நேரத்துல வந்து தலைவருக்கு வைக்கிற கோரிக்கை தான், அன்பான கோரிக்கை தான்.
பாடுபடுறவங்க, உண்மையா இருக்கிறவங்க,
இது கட்டாயம் அல்ல.
அன்பான கோரிக்கை தான். வைர விழா இது.
இது ஆமாச்சி.
பழுத்த பழமா இருக்கு.
கடவுள் சூப்பர் ஸ்டார் ரஜினியா, எங்களை வாழ வைத்த ரஜினியா, எங்களின் குல தெய்வம் சூப்பர் ஸ்டார் ரஜினியா.
அவ்வளவுதானா? மறுபடியும் முடியாது. கொண்டிருக்கிற super star, super star, super star Coolie திரையரங்கம் அதிரட்டும், விசில் பறக்கட்டும்.
ரஜினிக்கு எங்களின் குல தெய்வம் ரஜினிக்கு, எங்களின் சூப்பர் ஸ்டார் ரஜினியா.
மெதுவா ஊத்து, மெதுவா. சொட்டெல்லாம் ஊத்து, அப்படியே ஊத்து. எங்கே போய் கடைக்கே போக போறோம்? மேல மேல. என்ன கல்யாணமே ஆகாத போட்டுட்டு இப்படித்தான் அவனுக்கு கல்யாணம் நடக்காம இருக்கு போல. கல்யாணம் ஆகிற போட்டு அட்வான்ஸ் கொடுத்தாரு நீ. உருட்டுறா உருட்டுறா. சாமியே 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 சுவாமியே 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 சாமியே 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 சாமியே. சிவனே ஓம் சக்தி, ஓம் சக்தியே. சாமி வந்துருச்சு. அப்படியா பூஜை போட சொல்லுங்க.
உள்ள போகாதீங்க, யாரும் உள்ள போகாதீங்க. பக்கம் பார்த்து இது பண்ணுங்க. அண்ணா இந்த பக்கம் திரும்பி. அண்ணா சைடா சைடாவே. ஆ நான் தான் சைடாவே பண்ணுங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் பராசக்தி.
ஓகே.
சாமி கும்பிட்டுட்டு ஆரம்பிக்கிற மாதிரி செய்யுங்க.
திருப்பி திருப்பி சொல்லியாச்சுடா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. சாமியே, ரஜினியே, சாமியே, ரஜினியே, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, சாமியே, ரஜினியே, சாமியே, தெய்வமே, சாமியே,
வச்சிருப்பாங்க அண்ணனுக்கு. என்ன புலிக்கூட்டு உரிமை
டைம் முடிஞ்சிடும். ஜூம் பண்ணிருங்க.
குமாரனே உள்ள வந்துடுவாங்க.
ஆ அப்படியே வரிசையா கொடுங்க, கரெக்டாக இருக்கும். ஆ வாங்க வாங்க வாங்க. மெதுவா வாங்கம்மா, மெதுவா. அப்படி போய் இப்படி இப்படி போய் போங்க போங்க போங்க.